ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரே ஒரு நியூஸ் தான் எல்லாரோட கவனத்தையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம purijagannath கோவிலோட ரகசிய அறை வந்து இன்னைக்கு திறக்கப்பட்டிருக்கு. ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, சுமார் 46 வருடங்களுக்கு அப்புறமா அந்த ரகசிய அறை வந்து இன்னைக்கு திறக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலை பற்றி நிறைய சுவாரஸ்யமான கதைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா, நம்ம சந்திரமுகி படத்தில் வர மாதிரி நிறைய பாம்புகள் வந்து இந்த ரகசிய அறையை பாதுகாத்துட்டு இருக்கணும், இந்த ரகசிய அறையை திறந்தால் நிறைய பேரழிவுகள் ஏற்படும் அப்படின்ற மாதிரியும், இந்த ரகசிய அறையை திறக்கிறவங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய கதைகள் சொல்லப்பட்டுச்சு. அதுலேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடவுள் கிருஷ்ணர் இருக்கார் இல்லைங்களா, அவரோட இருதயம் வந்து இந்த purijagannath கோவிலில் இருக்குது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களால் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பப்படுது. அப்படி இருக்கப்போ இவ்வளோ நாளுக்கு அப்புறமா இந்த ரகசிய அறை இன்னைக்கு ஏன் திறந்திருக்காங்க, இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த அறை ஏன் திறக்கப்படலை அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ரகசிய அறையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் இந்த கோவில் இங்கே எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கெலாம் முன்னாடி நம்ம கடவுள் கிருஷ்ணர் அவர்களோட இதயம் இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம லைட்டாக மகாபாரத கதைக்கு போயிட்டு தான் வரணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகாபாரத கதையோட கிளைமேக்ஸில் இருந்து தான் இந்த purijagannath கோவிலோட ஹிஸ்ட்ரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இப்போ மகாபாரத போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிருஷ்ணர் அவர்கள் வந்து அஸ்தினாபுரம் வரப்ப நம்ம துரியோதன அவர்களோட தாயார், அதாவது மகாராணி காந்தாரி அவர்கள் வந்து கிருஷ்ணருக்கு சாபம் வழங்குவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய துவாரகை வந்து ஆழ்கடல்ல மூழ்கும் அப்படின்னும், நீ வந்து பசியோட வனத்துல சுற்றி திரியிறப்போ ஒரு வேடனோட அம்பு தாக்கப்பட்டு நீ இறக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி சாபம் விடுவாங்க. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து காற்றுல போயிட்டு இருக்கப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு வேடனோட அம்பு பட்டு அவர் இறந்து போயிடுவார். நம்ம கிருஷ்ணர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா நம் பாண்டவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து கிருஷ்ணருக்கு வந்து இறுதி சடங்குலாம் செஞ்சுட்டு அவரோட உடம்புக்கு வந்து தீ மூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இது எல்லாம் ஓரமாக நின்று பார்த்துட்டு இருந்த அந்த வேடன் போய் பார்க்குறப்ப கிருஷ்ணர் அவர்களோட முழு உடம்பு எரிஞ்சு அந்த இதயம் மட்டும் உயிரோடு துடிச்சிட்டு இருக்கதை பார்ப்பாரு. பார்த்தோன்னா அந்த வேடன் வந்து அந்த இதயத்தை கையில் எடுத்தப்போ, இப்போ நம்ம படத்துலலாம் பார்க்குற மாதிரி ஹெவியாக ஷாக் அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீலும் ரொம்ப ஹெவியாக வைப்ரேட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலும் அவருக்கு இருக்கும். அப்போ தான் அவர் தெரிஞ்சுப்பார், இந்த இதயத்தை வந்து நம்ம கையால் எடுக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மரப்பெட்டியை தயார் பண்ணி அதுக்குள்ளே அந்த இதயத்தை வச்சு மூடிட்டு ஊர் மக்கள்கிட்டலாம் போய் இது வந்து கிருஷ்ணரோட இதயம் அப்படின்னு காட்டுவாங்க. நம்மகிட்ட காட்டினா நம்ம நம்புவோமா? அதே மாதிரி அந்த ஊர் மக்கள் யாருமே நம்பலை. அவங்க வந்து இந்த வேடனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணவும் அந்த வேடன் வந்து ரொம்ப வெக்ஸாகி அந்த கிருஷ்ணரோட இதயத்தை வந்து ஆற்றுல தூக்கி போட்டுடுறாங்க. அந்த ஆற்றுல வரப்பட்ட தூக்கி எறியப்பட்ட இதயம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு மன்னர் கையில் போய் கிடைக்கும். அந்த மன்னர் வந்து ஒரு பாண்டிய மன்னன். அந்த பாண்டிய மன்னனோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திரயும்னா. இந்த இந்திரயும்னா அப்படின்ற பேர் கூட மகாபாரதத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பாண்டிய மன்னன் கையில் இந்த இதயம் கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த பாண்டிய மன்னன் என்ன பண்ணுறாங்கன்னா, கிருஷ்ணரோட ஞாபகமாக வந்து ஒரு பெரிய கோவிலை வந்து கட்டுறாங்க.
அந்த கோவிலில் வந்து ஸ்பெஷலாக 3 தெய்வங்கள் வைக்கிறாங்க. அந்த தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பலராமன், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், மூணாவதாக பார்த்தீங்கன்னா சுபத்திரை. இந்த பலராமன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் அவர்களோட அண்ணன். சுபத்திரை யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அவர்களோட தங்கை. அந்த 3 தெய்வங்களோட சிலைகள் பார்த்தீங்கன்னா மரங்களால் செய்யப்பட்ட சிலைகளாக இருக்கும். மற்ற கோயில்களெல்லாம் பார்த்தோம்னா தங்கத்தாலான சிலைகள், ஐம்பொன்னால் ஆன சிலைகள், பாறைகளை செதுக்கி செய்யப்பட்ட சிலைகள் தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த 3 சிலைகளும் வந்து மரங்களால் செய்யப்பட்ட சிலைகள். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா odisha வில் இருக்குது. 1000 வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கங்கா கிங்டம் அப்படின்றவங்க வந்து இந்த கோவிலை ஃபுல்லாகவே இடிச்சுட்டு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டுறாங்க. அதில் வந்து 2 ரகசிய அறைகள் வைக்கிறாங்க. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா பிட்டார் பந்த்ரா, அதாவது இன்னர் ரூம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாரா பந்த்ரா, அது வந்து அவுட்டர் ரூம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரகசிய அறைகள் வந்து எதுக்காக கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள், ராஜாக்கள், மன்னர்கள் இவங்கெல்லாம் என்னென்னா நிறைய நன்கொடைகள் கொடுத்துருக்காங்க, நிறைய வைர வைடூரியங்கள் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நிறைய இடங்கள், நிறைய பொக்கிஷங்கள்லாம் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பரிசாக கொடுத்துருக்காங்க. அந்த பொருட்களெல்லாம் வந்து பாதுகாக்கிறதுக்காக கட்டப்பட்ட அறைகள் தான் இதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய நகைகள்லாம் வந்து அவுட்டர் ரூம், அதாவது பாராபந்த்ராவிலையும், ரொம்ப எக்ஸ்பென்சிவான பொருட்கள், அப்புறம் வந்து பொக்கிஷங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிட்டார் பந்த்ரா, அதாவது இன்னர் ரூம், அதுலேயும் வந்து வச்சுருக்காங்க. இந்த ரூம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் அதுக்குள்ளே ஒரு சின்ன ரூம் அப்படின்ற மாதிரி இருக்கும். வெளியே வந்து பாராபந்த்ரா ரூமும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன ரூம் தான் வந்து பிட்டார் பந்த்ரா அப்படின்ற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ரகசிய அறை பார்த்தீங்கன்னா 1905 பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்தப்போ திறந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 1926 ஒரு முறையும் 1978 ஒரு முறையும் திறந்திருக்காங்க. 1978 தான் லாஸ்ட்டாக திறந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி தான் இந்த ரகசிய அறை வந்து திறக்கப்பட்டிருக்கு. இந்த ரகசிய அறையில் பார்த்தீங்கன்னா 3 பெரிய பூட்டுக்கள் போட்டு பூட்டப்பட்டிருக்கும். இதோட சாவி வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் இந்த அறையை திறந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய நகைகள், பொக்கிஷங்கள் இதெல்லாம் இருக்கா, பத்திரமா இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். இல்லை அங்கே இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகிகள் இல்லை அதிகாரிகளே வந்து அங்கே உள்ளே இருக்கிறத எடுத்துட்டு சாவி தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நாடகம் ஆடுறாங்களான்றதையும் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு கோரிக்கை விடுக்கிறாங்க கவர்மெண்ட்க்கு. கவர்மெண்ட் வந்து இப்போ அதை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கிட்ட கீ இல்லை. அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கலெக்டரும் பார்த்தீங்கன்னா இல்லை சாவி உண்மையாகவே தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பிஜேபிலாம் வந்து மக்கள்கிட்ட வந்து நாங்கள் இந்த தடவை எலெக்ஷனில் ஜெயிச்சா அந்த ரகசிய அறையை திறக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் கேம்பெயின் பண்ணுறாங்க. அதே போல் பிஜேபி வந்து அங்கே எலெக்ஷனில் வின் பண்ணுறாங்க. வின் பண்ணதுக்கப்புறமா ஒரு பெரிய ஸ்பெஷல் டீமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி அதில் வந்து பாம்பு பிடிக்கிறவங்க, அப்புறம் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க, இவங்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு பெரிய ஸ்பெஷல் டீமே ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா வந்து அந்த ரகசிய அறையை திறக்கிறதுக்காக அனுப்புகிறாங்க. அவங்களாம் போய் அந்த ரகசிய அறையில் 3 பூட்டு இருக்குது, சாவி தொலைஞ்சிச்சின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த 3 பூட்டையும் வந்து உடச்சி திறக்கிறாங்க. அதை உடச்சி திறக்கவே வந்து 1 ஹவருக்கு மேலே ஆகுது.
திறந்துட்டு உள்ளே போய் பார்த்தா பாம்புலாம் எதுவுமே இல்லைங்க. அதே மாதிரி உள்ளே போனாங்க இல்லையா, அவங்களுக்கும் யாருக்கும் எதுவும் ஆகலை, எல்லாம் சேஃபாக தான் இருக்காங்க. அவங்க வெளியே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நன்கொடையாக கொடுத்த பொருட்கள் உள்ளே இருக்குது, பட் அதை வந்து கால்குலேட் பண்ணி சொல்ல டைம் ஆகும். ஏன்னா என்னென்ன தங்க நகைகள் இருக்குது, வைரங்கள் இருக்குது, இல்லை என்னென்ன பொக்கிஷங்கள் இருக்குது, இல்லை ஏதாவது மிஸ் ஆயிருக்கா, எல்லாமே செக் பண்ணி சொல்ல கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேட்டில் வந்து எல்லாமே கால்குலேட் பண்ணி சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணர் அவர்களோட இதயம் வந்து அந்த கோவிலில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அந்த இதயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, purijagannath சிலை இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே தான் அந்த இதயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து புதுசாக ஒரு மர சிலை செஞ்சு அந்த பழைய சிலையில் இருக்கக்கூடிய இதயத்தை எடுத்து புது சிலைக்கு வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி வச்சாதான் அந்த இதயம் வந்து உயிரோடு செயல்படும் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்புகிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, நம்ம கோவில்களெல்லாம் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி அங்கே வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கேமராஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப ரகசியமாக ஒரு பழைய சிலையிலேருந்து புது சிலைக்கு இதயத்தை மாற்றி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்புகிறாங்க. அந்த இதயத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்ம படத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரம்ம படத்தா அப்படின்னா என்னன்னு மீனிங் பார்த்தோம்னா, பிரம்மனோட உருவாக்கம் அப்படிங்கிறது தான் அதுக்கான மீனிங்காக சொல்கிறாங்க.
எனக்கு பர்சனலாக அந்த ரகசிய அறையை பற்றி நான் படித்ததுலையும் சரி தெரிஞ்சுக்கிட்டதுலையும் சரி ரொம்பவே ஆச்சரியமாக இருந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் கிருஷ்ணர் அவர்களோட இதயம் வந்து அந்த கோவிலில் இருக்கா அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கடவுளோட இதயம் அந்த கோவிலில் இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் அந்த purijagannath கோவில் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.